Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
அந்த கட்டிட பூங்கா பணிகளுக்கான அடிக்கலையும் நாட்டியிருக்கின்றார்கள். அந்த பணிகள் மிக விரைவாக முடித்து அவருடைய பயன்பாட்டிற்கு மாண்பு முதலமைச்சர்கள் வழங்க இருக்கின்றார்கள். அதே போலதான் அவிநாசி சாலையினுடைய மேம்பாலம் கடந்த காலங்களில் அது தொடங்கப்பட்டிருந்தாலும் கூட வெறும் எண்பது கோடி ரூபாய் தான் அவங்க செலவே பண்ணியிருந்தாங்க. நீதிமன்றத்தில் வழக்கு இருந்துச்சு, உங்களுக்கெல்லாம் தெரியும் எத்தனை வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்துச்சு. அந்த வழக்குகள்லாம் முடிக்கப்பட்டு ஏறத்தாழ ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த பாலப்பணிகள் முடித்து பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு மாண்பு முதலமைச்சர்கள் திறந்து வச்சிருக்காங்க. அதே போல நூலகம் கட்டக்கூடிய பணிகள், செம்மொழி பூங்கா அமைக்கக்கூடிய பணிகள், சாலை வசதிகள் அமைக்கக்கூடிய பணிகள், இப்படி தொடர்ச்சியாக கோவை மாவட்டத்தினுடைய வளர்ச்சிகளுக்கு தொடர்ந்து நிதிகளை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கி வருகின்றார்கள், திட்டங்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை என்பதை நிரூபிக்கக்கூடிய தேர்தலாக அமையும்.
கடந்த ஒரு மாதமாக தமிழக வெற்றி கழகம் சார்பில் பெரிய விதமான அறிவிப்புகள் எதுவும் இல்லாத நேரத்துல இந்த பொதுக்குழு கூட்டியிருக்காங்க. அந்த இதுல ஏதாவது முக்கிய இது வருமா?
எங்க எங்களுடைய கட்சிகளை பத்தி கேளுங்க, எங்களுடைய செயல்பாடுகளை பத்தி கேளுங்க. பல்வேறு அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கு. ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு வேலையை பார்ப்பாங்க. மற்ற அரசியல் கட்சியினுடைய வேலைகள் என்ன என்பது பார்ப்பது எங்க வேலை அல்ல. எங்களுடைய செயல்பாடு அனைத்து வாக்குச்சாவடியிலும் அதிகமான வாக்குகளை பெற வேண்டும், நாட்டு மக்களுக்கு முதலமைச்சர் வழங்குகின்ற திட்டங்களை கொண்டு சென்று சேர்க்க வேண்டும், அவருடைய கோரிக்கைகளை கேட்டு பெற்று அதை செயல்படுத்திட வேண்டும், நிறைவேற்றிட வேண்டும். அதுதான் ஒற்றை இலக்காக கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில நிர்வாகிகள் தொடங்கி மாவட்ட நிர்வாகிகளிலிருந்து கிளைக்கழகம், வட்டக்கழகம் வரை அந்த பணிகளை நாங்கள் முன்னெடுத்து செயல்படுத்திக் கொண்டிருக்கோம்.
தவெக தலைமையில இப்ப கூட்டணி உருவாகும் பட்சத்துல அது
ஏன்னா மக்களோடு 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 இரண்டர கலந்து மக்களுக்கு தேவையான திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய ஒரு மகத்தான பணியில் எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அந்த பணிகளை முன்னெடுத்திருக்கிறோம்.
தவெக தலைமையில இப்ப கூட்டணி எந்த அளவுக்கு அது வரும்?
அதான் இன்னொரு கட்சியை பத்தி, இன்னொரு கட்சியினுடைய நிலைகளை பற்றி அவங்க கிட்ட தான் நீங்க கேள்வி கேட்கணும்.
திமுக இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்ற நிலையில
ஒவ்வொரு கட்சியும் இல்லைங்க, ஒவ்வொரு கட்சியும் நீங்க அந்தந்த கட்சியினுடைய நிலைப்பாடு குறித்து அந்த கட்சியினுடைய தலைவர்கள், இரண்டாம் மட்ட தலைவர்கிட்ட கேட்டீங்கன்னா அது சரியா இருக்கும். எங்க கட்சியை பத்தி எங்க கிட்ட கேளுங்க, எங்க கட்சியினுடைய செயல்பாடுகளை பத்தி எங்க கிட்ட கேளுங்க.
இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறும்னு சொல்லியிருந்த நேரத்துல அதனால ஏதாவது பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
அதாவது என்னங்கன்னா, இரண்டு மூன்று மண்டலங்கள்ல பாதாள சாக்கடை அமைப்பதற்கான சொல்லி முடிச்சிடறேன் சொல்லி முடிச்சிடறேன் நீங்க சொல்லுங்க. பாதாள சாக்கடை அமைப்பதற்கான பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த பணிகளை விரைவாக முடிக்க சொல்லி அறிவுறுத்தி அந்த பணிகள் இப்பொழுது எந்த நிலையில முடிந்திருக்கிறதோ அதை முடிப்பதற்கான வேலைகளை வேகப்படுத்தியிருக்கோம், துரிதப்படுத்தியிருக்கோம். ஏற்கனவே கடந்த பத்து ஆண்டுகளாக போடப்படாத சாலைகள், எப்பவுமே சாலையை பொறுத்த வரைக்கும் அஞ்சு வருஷம் அதனுடைய ஆயுள் காலம். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எந்த சாலையும் போட முடியாது. அப்ப கடந்த ஆட்சியில போட்டிருந்தா இப்ப அஞ்சு வருஷத்துக்குள்ள சாலை போட வேண்டிய அவசியம் கிடையாது. கடந்த ஆட்சியில எந்த சாலையும் போடாத சூழல்ல தான் இப்பொழுது சாலை அமைப்பதற்கான நிதிகள் இருநூறு கோடி ரூபாய் சிறப்பு நிதியை முதலமைச்சர்கள் கொடுத்தாங்க. அதற்கு முன்பும் நிதிகளை கொடுத்தாங்க. இப்பொழுது கூடுதலாக தேவைப்படுகிற நிதிகளையும் கொடுப்பதற்கு முதலமைச்சர்கள் தயாரா இருக்காங்க. ஆக குடிநீர் திட்ட பணிகளாக இருந்தாலும் பாதாள சாக்கடை திட்ட பணிகளாகவும் இருக்கக்கூடிய நிலையில் நிறைவு செய்ய வேண்டும் என்று அவரிடத்தில் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. விடுபட்ட சாலைகள் இப்பொழுது கணக்கெடுக்கப்படுகின்றன.
அந்த கோவை மேம்பாலம், கோவை
விடுபட்ட சாலைகள் ஒரு நிமிஷம் முடிச்சிடறேன். கோவை மாநகராட்சியை பொறுத்தவரை எந்த சாலைகள் விடுபட்டிருக்கோ, பாதாள சாக்கடை நடந்தது, குடிநீர் திட்ட பணிகள் நடந்தது, விடுபட்ட சாலைகள் கணக்கெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கும் நிச்சயமாக முதலமைச்சர்கள் நிதிகளை கொடுப்பார்கள். சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அந்த சாலைகளும் முழுமையாக அமைக்கப்படும்.
ஆனா அந்த வாக்காளர் பட்டியல் திருத்த பணியில
கோவை மேம்பாலம், அவினாசி சாலை மேம்பாலம் வந்து முழுவதுமாக நாங்கள் கட்டின பாலம் ஆயிரத்தி எட்நூறு கோடியில வந்து வெறும் எண்பது கோடி தான் செலவு செய்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஐம்பது சதவீத பணிகள் நாங்கள் முடிச்சிட்டோம், ஆனா இவங்க வந்து எந்த பணிகளும் அப்ப வந்து செய்யல, தாமதப்படுத்துறாங்க, இப்பதான் திறந்திருக்காங்க அப்படின்னாங்க.
ஒரு ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் பாலத்துல எண்பது கோடிங்கிறது ஐம்பது பர்சன்டா? இது எது நாங்க வாய் வழியா சொல்றது செய்தி அல்ல. எந்த வருடம் எவ்வளவு தொகை செலவழிக்கப்பட்டது என்பது அதுக்கான பில்லு கொடுத்திருக்காங்கல்ல, அந்த பாலம் கட்டினவங்களுக்கான நிதியை கொடுத்திருக்காங்கல்ல, எந்த ஆண்டு எவ்வளவு விடுவிக்கப்பட்டது என்பது அவங்க கிட்ட கேளுங்க. ஐம்பது விழுக்காடு சொன்ன எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, அவரோடு செய்ய கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆண்டு வாரியா சொல்ல சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு செய்யும் பொழுது அந்த பாலத்திற்கு செலவழிக்கப்பட்ட தொகை எவ்வளவு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செலவழிக்கப்பட்ட தொகை எவ்வளவு, இருபத்தி மூணுல செலவழிக்கப்பட்ட தொகை எவ்வளவு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் எத்தனை வழக்குகள் இருந்தது, அதற்கு பிறகு எத்தனை வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டத, இதையெல்லாம் அவங்க கிட்ட கேள்வியா கேளுங்க. வெறும் எண்பது கோடி ஐம்பது பர்சன்ட்ங்கிறது போற வழியில சொல்லக்கூடிய செய்தி அல்ல. சொல்லக்கூடியவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆட்சி முடிகின்ற பொழுது நாங்கள் இந்த பாலத்திற்கு இவ்வளவு தொகை செலவழித்தோம் என்று அவரிடத்துல ஆதாரத்தோட சொல்ல சொல்லுங்க, நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
ஆனா அந்த வாக்காளர் பட்டியல்ல ஆனா வாக்காளர் பட்டியல் திருத்த பணியில தமிழக அரசு அதிகாரிகள் தான் வேலை செய்ய போறாங்க.
நன்றி.
அப்புறம் ஏன் நாம ஏன் பயப்படணும் அந்த பிரச்சனையில?
அதாவது அரசு அதிகாரிகள் வேலை செய்வதில் தேர்தல் ஆணையம் அவருடைய கட்டுப்பாட்டில் இந்த அதிகாரிகள் அங்கிருந்து வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுக்கறாங்க. இப்ப மாவட்ட தேர்தல் அதிகாரி இருக்காருன்னா அவருக்கு தலைமைச் செயலாளர் வந்து உத்தரவு போட முடியாது. மாநில தேர்தல் ஆணையத்தில் இருக்காங்க இல்லையா, அந்த ஆணையர் தான் உத்தரவு போட முடியும். அதுதானே உங்களுக்கு தெரியும்.
அந்த ஆணையர் நம்ம அரசு கட்டுப்பாட்டுல தானே இருக்கு.
இல்ல, கட்டுப்பாட்டுல இருந்தாலும் அவருடைய யாருடைய கட்டுப்பாட்டுல போறாங்க? இப்ப மாவட்ட ஆட்சியர் இருக்காங்க, ஒரு மாவட்ட ஆட்சியர். இப்ப நாங்க போனா சகஜமா நின்னு பேசுவாங்க, எந்திரிச்சு நின்னு பாப்பாங்க. தேர்தல் நேரத்துல நாங்க வேட்புமனு தாக்கல் பண்ணா என்ன செய்ய என்ன செய்வாங்க? உட்கார்ந்து மனு வாங்குவாங்க.
ஆக தேர்தல் களம் என்று வருகின்ற பொழுது அவர்கள் முழுமையாக தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடுறாங்க. இப்ப இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தங்களை பொறுத்தவரை டெல்லி தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டிற்கு மாவட்ட தேர்தல் அதிகாரியாக இருந்தாலும் சரி, மாநில தேர்தல் அதிகாரியாக இருந்தாலும் சரி, அவர்கள் சொல்லுவதை செய்யக்கூடிய இடங்களில் அவர்கள் பணியாற்றுகின்றார்கள். ஆக முழுக்க முழுக்க அவருடைய கட்டுப்பாட்டில் இருப்பதால் அவர்கள் எப்படி பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் விடுபட்டதோ அந்த சூழல் தமிழ்நாட்டில் வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் இந்த கருத்துக்களை முன்னெடுத்திருக்கின்றார். அதனால வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், சீனியர் நீங்க, மாவட்ட ஆட்சியர் தேர்தல் அதிகாரி, ஒரு ஆர்ஓ ரிட்டர்னிங் ஆபீசர் இருக்காரு ஒரு தொகுதிக்குன்னா அவர் ஒரு ஆர்டிஓவா இருப்பாரு. அவர் யார் சொன்னா கேட்பாரு. கீழே இருக்கிற சத்துணவு அமைப்பாளர் பூத் லெவல் ஆபீசரா இருப்பாங்க. அவங்க கூட வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருப்பாங்க. ஒரு பிடிஓ இருப்பாங்க, அவங்க பிளேயிங் ஸ்குவாட்ல இருப்பாங்க. அப்ப வந்து அமைச்சர், எம்எல்ஏ இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்க அந்த தேர்தலுக்கான நடைமுறைகளை பின்பற்றக்கூடியவர்கள். தேர்தல் ஆணையம் என்ன உத்தரவு போடுதோ அந்த பணிகளை செய்யக்கூடிய இடங்கள்ல இருப்பாங்க. அதனால் அந்த வாக்காளர் பட்டியல் திருத்தங்களை பொறுத்த எஸ்ஐஆர் பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையத்துடைய பணிகளை செய்யக்கூடிய அதிகாரிகளாகத்தான் அவர்கள் இருப்பார்கள். ஆகையால் அவர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சி என்பது பீகாரை போல நடந்துவிடக் கூடாது என்பதில் நாங்கள் கவனமாக இருக்கின்றோம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.